கனடாவில் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசரகால எண்கள். ஹலோ கனடா தமிழர்களே, கனடாவில் அவசர காலத்துக்கு எந்த நம்பருக்கு கால் பண்ணணும்னு தெரியுமா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய நம்பர் 911. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஒரு ஃபயர் அல்லது உங்க கண்ணு முன்னாடி ஒரு கிரைம் நடந்தா உடனே 911க்கு கால் பண்ணுங்க. போலீஸ், ஆம்புலன்ஸ், ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுன்னு எல்லா அவசரகால சேவைகளையும் இந்த ஒரு நம்பர்ல இருந்து தான் கூப்பிடலாம். ஆனா கவனமா இருங்க, 911க்கு உண்மையான எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் கால் பண்ணணும். உங்க வீட்ல பவர் கட் ஆகிட்டா அல்லது நான் அர்ஜென்ட் கேள்வி கேட்கணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணக்கூடாது. அதுக்கு தனி நான் எமர்ஜென்சி நம்பர் இருக்கு. 911க்கு கால் பண்ணும்போது உங்க லொகேஷன் என்னன்னு தெளிவா சொல்லணும். இதுதான் அவங்க சீக்கிரமா உங்களை வந்து அடைய உதவும். மத்த பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் இருக்கு. நான் எமர்ஜென்சி போலீஸ் மேட்டர்ஸுக்கு அவங்களோட லோக்கல் நம்பருக்கு கால் பண்ணலாம். 211னா ஃபுட் பேங்க், கம்யூனிட்டி சர்வீசஸ் பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். 311னா சிட்டி சர்வீசஸ், டொரண்டோ, மான்ட்ரியால் மாதிரி பெரிய சிட்டிஸ்ல இது இருக்கு. 811னா கியூபேக், நோவாஸ்கோஷியா மாதிரி ப்ராவின்சஸ்ல மெடிக்கல் அட்வைஸுக்கு ஒரு நர்ஸ் கூட பேசலாம். நாளைக்கு அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Stay safe.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.